குமரியில் நூற்றி ஐம்பது ரூபாய்க்காக நடந்த கொடூர கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வைத்தியநாதபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் வேலு, வயது நாற்பத்தைந்து. இவர் நாகர்கோவில் பாரதி நகர் பகுதியில் மளிகை கடை நடத்தி வருகிறார். நேற்று முன்தினம் இரவு கடையை பூட்டிவிட்டு வேலு தனது மோட்டார் சைக்கிளில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு கும்பல் வேலுவை வழிமறித்து அவரை கல்லால் தாக்கி அவரது உடலில் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து எரித்துக் கொன்றது. தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து மூன்று தனிப்படை அமைத்து கொலையாளிகளை தேடி வந்தனர். அப்போது கொலை நடந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தபோது கஞ்சா கும்பல் ஒன்று வேலுவை பெட்ரோல் ஊற்றி கொலை செய்தது தெரியவந்தது. தொடர்ந்து இதுகுறித்து நடத்தப்பட்ட விசாரணையில் வேலுவை கொலை செய்தது ஆரல்வாய்மொழி அருகே உள்ள திருமலாபுரத்தை சேர்ந்த சுதன், வயது இருபத்தாறு என்பது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் அவரை தேடுவதை அறிந்ததும் சுதன் தலைமறைவானார். இந்த நிலையில் நேற்று இரவு தனிப்படை போலீசார் சுதனை கைது செய்தனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட சுதனிடம் போலீசார் விசாரணை நடத்தியபோது கொலையில் அவரது நண்பர் ஒருவருக்கும் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. சம்பவத்தன்று இரவு வேலுக்கடையை பூட்டிவிட்டு மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த போது சுதனும் அவரது நண்பரும் அந்த பகுதியில் நின்று கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் வேலுவின் மோட்டார் சைக்கிளை தடுத்து நிறுத்தி குடிக்க பணம் தருமாறு கேட்டுள்ளனர். அதற்கு வேலு தன்னிடம் பணம் இல்லை என்று கூறினார். இதையடுத்து வேலுவின் பாக்கெட்டை அவர்கள் சோதனை செய்தனர். அப்போது வேலுவின் பாக்கெட்டில் நூற்றி ஐம்பது ரூபாய் இருந்தது. அந்த பணத்தை இருவரும் எடுத்துள்ளனர். பின்னர் அவரை உயிரோடு விட்டால் நம்மை காட்டிக் கொடுத்து விடுவார் என நினைத்த இருவரும் அந்த பகுதியில் கிடந்த கல்லை எடுத்துக் கொண்டு வந்து அவரது தலையில் தாக்கியுள்ளனர். இதில் வேலு நிலை குலைந்து கீழே விழுந்தார். பின்னர் அந்த சாலை ஆள் நடமாட்டம் மிகுந்த சாலை என்பதால் அப்படியே போட்டுவிட்டு சென்றால் மாட்டி விடுவோம் என நினைத்த அவர்கள் அங்கிருந்து அருகே உள்ள குறுக்கு சாலையில் அவரையும் அவரது மோட்டார் சைக்கிளையும் கொண்டு சென்றனர். பின்னர் கொலை செய்தவரை அடையாளம் கண்டு கொள்ளக் கூடாது என்பதற்காக அவரது பாக்கெட்டில் இருந்து எடுத்து நூற்று ஐம்பது ரூபாயில் ஐம்பது ரூபாய்க்கு பக்கத்தில் உள்ள பெட்ரோல் பங்கில் சென்று பெட்ரோல் வாங்கி வந்தனர். பின்னர் பெட்ரோலை அவரது உடலில் ஊற்றி தீ வைத்து எரித்துவிட்டு சென்றுவிட்டனர். தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். நூற்றி ஐம்பது ரூபாய்க்காக நடந்த இந்த கொலை சம்பவம் குமரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.